Sukanya Samriddhi Yojana S S Y அப்படிங்கிறது பெண் குழந்தைகளோட எதிர்காலத்தை பாதுகாக்கிறதுக்காக வடிவமைக்கப்பட்ட சேமிப்பு திட்டம். இந்த திட்டத்தின் கீழே எந்த ஒரு இந்திய குடிமகனுமே பத்து வயது அல்லது அதற்கு குறைவான தங்களோட மகளுக்கு முதலீடு செய்யலாம். இது அரசாங்க திட்டம் அப்படிங்கறதால உங்களோட முதலீட்டுக்கு எந்த விதமான அபாயமும் ஏற்படாம இருக்கும். பெண் குழந்தை வச்சிருக்க பெற்றோர்கள் திருமணத்துக்காக சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் அவங்களோட கல்வி செலவுக்காக சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் இயல்பான ஒண்ணுதான். அப்படி நினைக்கிற பெற்றோர்களுக்கு போஸ்ட் ஆபீஸ்ல இருக்க இந்த திட்டம் பாத்தீங்கன்னா சிறந்த தேர்வா இருக்கும். எஸ் எஸ் ஒய் திட்டத்துல ஒன்றரை லட்சம் ரூபாய் முதலீடு செய்யறது மூலமா எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு இருக்க நவீன காலத்துல பலருமே வந்து மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகளை நோக்கி தான் நகர்ந்து வராங்க. ஆனாலும் சிலர் பாத்தீங்கன்னா அரசாங்க திட்டங்கள் மேல அதிக அளவு நம்பிக்கையும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான நபர்களுக்கு சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம் சிறந்த தேர்வா இருக்கும். இது உத்தரவாதமான வருமானத்தையும் வழங்குது. இதற்கு வரி சலுகைகள் மாதிரி எண்ணற்ற நன்மைகளும் கிடைக்குது. பாதுகாப்பான நீண்டகால சேமிப்பு தேடுறவங்களுக்கு இந்த சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம் சிறந்த திட்டமா இருக்கும். சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்துக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிற பேரும் இருக்கு. இந்த திட்டத்துக்கு ஒரு நிதியாண்டுல இருநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற குறைந்த முதலீட்டிலிருந்தே தொடங்கலாம். அதிகபட்ச வரம்பா நிதியாண்டுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் முதலீடு செய்யலாம். இந்த திட்டம் பாத்தீங்கன்னா அதிக வட்டி விகிதம் வழங்குற அரசாங்க திட்டங்கள்ல ஒன்னாவே இருக்கு. இப்போ எஸ் எஸ் ஒய் திட்டத்துக்கு ஆண்டு வட்டி விகிதமா எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வழங்கப்படுது. இந்த திட்டத்துல தொடர்ந்து முதலீடு செய்யறது மூலமா உங்களோட மகளுக்கு இருபத்தி ஒரு வயசு ஆகும் போது எழுபத்தோரு லட்சத்துக்கு மேலேயே பெறலாம். பத்து வயதுடைய அல்லது அதற்கு குறைவான வயதுடைய எந்த குடிமகனுமே இந்த திட்டத்துல முதலீடு செய்யலாம். தங்களோட பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துல முதலீடு செய்யும் போது பெற்றோர்கள் தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலம் முதலீடு செய்யணும். இந்த திட்டத்தோட முதிர்வு காலம் இருபத்தி ஓரு ஆண்டுகள். பதினைந்து ஆண்டுகளுக்கு மட்டும்தான் நீங்க முதலீடு செய்யணும். அதுக்கப்புறம் ஆறு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டியின் மூலமா வருமானம் கிடைக்கும். மொத்தமா முதலீடு செஞ்ச தொகை உங்களோட வட்டி வருமானம் எல்லாத்தையுமே இருபத்தி ஓரு வருஷங்கள் கழிச்சு நீங்க பெற்றுக்கலாம். பெற்றோர்கள் மகளுக்கு எழுபத்தோரு லட்சத்தை குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலம் முதலீடு செய்யணும். அதன்படி ஆண்டுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாயை முதலீடு செஞ்சா மொத்தமா இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை நீங்க முதலீடு செஞ்சிருப்பீங்க. தற்போதைய எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வட்டி விகிதத்துல மொத்த முதிர்வு தொகையா உங்களுக்கு எழுபத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி பத்தொன்பது ரூபாய் கிடைக்கும். இதுல நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி பத்தொன்பது ரூபாய் வட்டி மூலமா மட்டுமே கிடைத்த வருமானம். உங்களுக்கு கிடைக்கிற முதிர்வு தொகை பாத்தீங்கன்னா முற்றிலுமே வரி இல்லாதது. எல்லாருமே ஒரு ஆண்டுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் தான் முதலீடு செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. உங்களால முடிந்த தொகையை நீங்க முதலீடு செய்யலாம். அதற்கு முதிர்வு காலத்துல எவ்வளவு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க ஆன்லைன் கால்குலேட்டரை பயன்படுத்திக்கலாம். தங்களோட மகளோட எதிர்காலத்தை சிறப்பா மாத்த நினைக்கிற பெற்றோர்கள் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துல முதலீடு செய்யலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இதே போல மணி ரிலேட்டட் வீடியோஸ்க்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.